Welcome to jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிற previous year question 2019 கேட்கப்பட்ட கேள்விகள். ஆல்ரெடி 2019 பொதுத்தமிழ் சார்ந்து 3 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழுக்கு கதி என்று பெரியோர்களால் போற்றப்பட்ட நூல். ஆன்சர் கம்பராமாயணம், திருக்குறள். தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. ஆன்சர் சேந்தாம்பல். சேது பிளஸ் ஆம்பல். சரியான ஆன்சர் சே பிளஸ் ஆம்பல். தமக்குரியர் பிரித்து எழுதுக. ஆன்சர் தமக்கு பிளஸ் உரியர். சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. ஆன்சர் இசைத்தமிழில் வழி நாடகத் தமிழிற்கு இயக்கமில்லை. பொருத்துக. உருபன், ஒலியன், அகழாய்வு, கல்வெட்டியல். எக்ஸ்கவேஷன், ஃபொனோமி, எபிகிராஃபி, மார்ஃபீம். உருபன், மார்ஃபீம், ஒலியன், ஃபொனோமி, ஒலியன், ஃபொனோமி, அகழாய்வு, எக்ஸ்கவேஷன், கல்வெட்டியல், எபிகிராஃபி. Answer option D. ஒலி வேறுபாடறிந்து பொருத்துக. கலை, களை, தலை, தழை, விலங்கு, தழைத்தல், மூங்கில், நீக்கு. கலை நீக்கு, களை மூங்கில், தலை விலங்கு, தழை தழைத்தல். Answer option A. அவன் நல்லவன் எவ்வகை பெயர்? ஆன்சர் குணப்பெயர். கதிர்வேல் வெற்றிலை தின்றான் என்பது. ஆன்சர் இனங்குறித்தல். பொருந்தாத இலக்கண குறிப்பை கண்டறிக. ஆன்சர் மடக்கொடி வினைத்தொகை. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது. ஆன்சர் தனி மொழி. சேவல் என்பதன் எதிர்பால் பெயர் என்ன? ஆன்சர் கோழி. எல்லா அடிகளும் அளவடியாய் வரும் ஆசிரியப்பாவின் வகை எது? ஆன்சர் நிலைமண்டில ஆசிரியப்பா. மோனை வகையை கண்டுபிடி. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். ஆன்சர் கூழை மோனை.
பொருளறிந்து பொருத்துக. ஒல்காமை விழுமம் திண்ணியர் வீறு. சிறப்பு வலியர் துன்பம் தளராமை. ஒல்காமை தளராமை, விழுமம் துன்பம், திண்ணியர் வலியர், வீறு சிறப்பு. Answer option A. அறிவற்றாங் காக்குங் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண். இக்குறட்பாவில் அற்றம் என்பதன் பொருள் யாது? ஆன்சர் அழிவு. கற்பெனும் பெயரதொன்றும் களிநடம் புரியக் கண்டேன். இப்பாடலடி யாரை குறிக்கிறது? ஆன்சர் சீதை. குறிப்பினால் உணரும் கொள்கையான் யார்? ஆன்சர் ராமன். தண்டுடை கையர் வெண்டளை சிதவலர் என்ற தொடரில் சிதவலர் என்பதன் பொருள் யாது? ஆன்சர் தலைப்பாகை கட்டியவர். நற்றிணை தொகுப்பித்தவர் யார்? ஆன்சர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. பொருத்துக. வீறு வித்து யாணர் வட்டி. பனையோலை பெட்டி புதுவருவாய் விதை வயல். செரு வயல், வித்து விதை, யாணர் புதுவருவாய், வட்டி பனையோலை பெட்டி. Answer option B. மணநூல் என்று அழைக்கப்படும் நூல்? ஆன்சர் சீவக சிந்தாமணி. தேவியும் ஆயமும் சித்திராபதியும் மாதவி மகளும் மாதவர் காண்டலும் என்ற தொடரில் ஆயம் என்பதன் பொருள் யாது? ஆன்சர் தோழியர் கூட்டம். முல்லையுங் குறிஞ்சியும் முறைமயிர் திரிந்து நள்ளிழல் பிளந்து நடுங்குதுயிர் உறுத்து என்ற அடிகள் அமைந்து நூல் யாது? அமைந்த நூல் யாது? ஆன்சர் சிலப்பதிகாரம். நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம். நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் யார்? ஆன்சர் மகாகவி பாரதியார். ஜோசப் என்னும் பெயரின் தமிழாக்கம்? ஆன்சர் வளன்.
போலி புலவர்கள் கூட்டம் பெருகாமல் தலையை வெட்டிய புலவர் யார்? ஆன்சர் ஒட்டக்கூத்தர். தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகை நூல்? ஆன்சர் பள்ளு. ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள்? ஆன்சர் 7. பொருத்துக. சரதம், பவித்திரம், பெருமாள், மகோததி, தூய்மை, அரசன், கடல், வாய்மை. சரதம் வாய்மை, பவித்திரம் தூய்மை, பெருமாள் அரசன், மகோததி கடல். Answer option A. Thayumanavar பிறந்த ஊர்? ஆன்சர் திருமறைக்காடு. மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர்? ஆன்சர் ராமலிங்க அடிகளார். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவனுக்கொரு குணமுண்டு என்று பாடியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். சுதந்திர தாகம் என்னும் புதினத்திற்கு 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் சிசு செல்லப்பா. உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தவர் யார்? ஆன்சர் சாலை இளந்திரையன். வரதநஞ்சைய பிள்ளை தான் இயற்றிய தமிழரசி குறவஞ்சி என்ற நூலை எங்கு அரங்கேற்றினார்? ஆன்சர் கரந்தை தமிழ்ச்சங்கம். சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என வள்ளியம்மையிடம் கேட்டவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். ஓவியக்கலை எந்த நூற்றாண்டில் தோன்றியது? ஆன்சர் ஏறக்குறைய கிபி 7ஆம் நூற்றாண்டு. சலாம், ஷபாஷ் என்பன எம்மொழி சொற்கள் என கண்டறிக. ஆன்சர் உருது சொற்கள். தவறானது எது தவறானது? தமிழர் நாகரிகமும் பண்பாடும் ஆ. தட்சணாமூர்த்தி சரியானது. தமிழர் சால்பு சு. வித்யானந்தன் சரியானது. தொல்லியல் நோக்கில் சங்க காலம் க. ராஜன் சரியானது. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் க. ரத்தினம் இது தவறானது. Answer option D.
தமிழ் பேரவை செம்மல் என்னும் பட்டம் சி. வெங்கடசாமி நாட்டாருக்கு வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் மதுரை பல்கலைக்கழகம். தந்தை பெரியாரால் வைக்கம் போர் நடத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1924. தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் ஒன்று உண்டு. அந்நோய் எது? ஆன்சர் மனக்கொடை. பொருத்துக. புறம், பட்டினம், பாக்கம், புலம். நகரம், ஊர், நிலம், சிற்றூர். புறம், ஊர், பட்டினம், நகரம், பாக்கம், சிற்றூர், புலம், நிலம். Answer option A. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என கூறியவர்? ஆன்சர் ஔவையார். நோய்க்கு முதல் காரணம்? ஆன்சர் உப்பு. சமரச கோயிலை அமைத்துச் சென்றவர் யார்? ஆன்சர் ராமலிங்க சுவாமிகள். ஜீவ காருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை இயற்றியவர்? ஆன்சர் ராமலிங்க அடிகளார். நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? ஆன்சர் பாரதியார். பொருத்துக. கருமுகில், வைவேல், உணர்மின், அளிக்குவென். உரிச்சொற்றொடர், பண்புத்தொகை, தன்மை ஒருமை வினைமுற்று, ஏவல் வினைமுற்று. கருமுகில் பண்புத்தொகை, வைவேல் உரிச்சொற்றொடர், உணர்மின் ஏவல் வினைமுற்று, அளிக்குவென் தன்மை ஒருமை வினைமுற்று. Answer option A. புலனழுக்கற்ற அந்தணாளன் இத்தொடரில் குறிக்கப்பெறும் சான்றோர்? ஆன்சர் கபிலர். மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் கீழே. திருமலை முருகன் பள்ளு கூறும் நெல்வகையின் கூறாத நெல் எது? ஆன்சர் காடை சம்பா. பிழையற்ற வாக்கியம் எது? ஆன்சர் வருவதும் போவதும் கிடையாது. நான் வாங்கிய நூல் இது அல்ல. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஆன்சர் நான் வாங்கிய நூல் இது அன்று.
தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆன்சர் திங்களின் பெயர். செய்கிறாள் வேர்ச்சொல் தருக. ஆன்சர் செய். பார் என்ற அடிச்சொல்லினை தொழிற்பெயராக்குக. ஆன்சர் பார்த்தல். கீழ்காணும் விடையில் அகர வரிசையில் உள்ளதை தேர்வு செய்க. ஆன்சர் சங்கு, சாவி, சிலை, சீப்பு. சொற்றொடர்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அண்ணன் சென்றார் தம்பி வீட்டுக்கு. அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றார். வேங்கை என்பது எவ்வகை மொழி? ஆன்சர் பொதுமொழி. வயலில் ஆடுகள் மேய்ந்தில. எவ்வகை தொடர் என கண்டெழுதுக. ஆன்சர் எதிர்மறை தொடர். கீழே கொடுக்கப்பட்ட சொற்களில் எது பிறவினை சொல்? ஆன்சர் கற்பித்தாள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. இவ்வுவமை வெளிப்படுத்தும் பொருள். ஆன்சர் பொறுமை. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் எவை? ஆன்சர் பனை, மூங்கில். அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு எதனை காட்டிலும் பெரியது? ஆன்சர் மலை. பொருட்பாவில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் 70. குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஆன்சர் செய்வினை வாக்கியம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவர வேர். ஆன்சர் தூதுவளை. வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீத்தூண் விரும்பேல் என்று கூறியவர். ஆன்சர் ஔவையார். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். இப்பாடலடி இடம்பெற்ற நூல். ஆன்சர் புறநானூறு.
கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. ஆன்சர் பரிபாடலில் 400 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. பொருந்தாதது. கானமஞ்சைக்கு கலிங்கம் ஈந்தவன். ஆன்சர் பேகன். கூற்று 1. அகநானூற்று பாடல் 3 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. கூற்று 2. அவற்றுள் களிற்றியானை நிரை 100 பாடல்களை கொண்டுள்ளது. ஆன்சர் கூற்று 1 மட்டும் சரி. பொருத்தமுள்ள இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள். கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்றழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் தேம்பாவணி. சீறாப்புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் 5027. பிரபந்தம் என்ற வடசொல்லுக்கு பொருள் யாது? ஆன்சர் நன்கு கட்டப்பட்டது. கலிங்க மன்னன் அனந்தியன் மண்மீது போர் தொடுத்து வெற்றி பெற்றவன் யார்? ஆன்சர் முதல் குலோத்துங்க சோழன். முதல் குலோத்துங்க சோழனின் படைத்தளபதி யார்? ஆன்சர் கருணாகர தொண்டைமான். பண்டைய கலிங்கம் தற்போது எந்த மாநிலமாக வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஒரிசா. நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர்? ஆன்சர் பாரதியார். துரியோதனின் தந்தை பெயர்? ஆன்சர் திருத்தராட்டினன். சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு எது? ஆன்சர் சென்னை மாகாண அரசு. சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழறிஞர்? ஆன்சர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். பிசி என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் விடுகதை. மழை வரும் என்றே மந்திரம் ஜெபிச்சது அந்த காலம், அது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம் என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவிஞர்.
தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? ஆன்சர் பூங்கொடி. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன். தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? ஆன்சர் நாடகம். மதங்க சூளாமணி என்னும் நாடகம் பற்றிய ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் விபுலானந்தர். கூற்று 1. பேனா என்ற புனைப்பெயரில் பல நூல்களை எழுதியவர் பேனா அப்புசாமி. கூற்று 2. மதுரை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை பெற்றவர் பேனா அப்புசாமி. ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர்? ஆன்சர் பிரபஞ்சன். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர்? ஆன்சர் உவேசா. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது? ஆன்சர் சேலம். ஜியு போப் அவர்கள் திருக்குறளை எந்த ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? ஆன்சர் 40 ஆண்டுகள். ஜாதி என்னும் பாறை உடைத்து சுக்கு நூறானது. இதற்கு காரணமாக இருந்த இருவர் யார்? ஆன்சர் பெரியார், அம்பேத்கர். சாதுவன் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதை குறிப்பிடும் நூல்? ஆன்சர் மணிமேகலை. ஒளியின் திசைவேகத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ரோமர். எந்தெந்த ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் கன்னியாகுமரி மதுரை. இது வரைக்கும் நம்ம பார்ட் 9 வரைக்கும் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.